கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் தானியேல் மூன்று பனிரெண்டு முதல் பதினேழு வரை.
பாபிலோன் மாகாணத்தின் காரியங்களை விசாரிக்கும்படி நீர் ஏற்படுத்தின சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்னும் யூதரான மனுஷர் இருக்கிறார்களே, அவர்கள் ராஜாவாகிய உம்மை மதிக்கவில்லை. அவர்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்யாமலும் நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ளாமலும் இருக்கிறார்கள் என்றார்கள். அப்பொழுது நேபுகாத்நேச்சார் உக்கிர கோபம் கொண்டு சாத்ராக்கையும் மேஷாக்கையும் ஆபேத்நேகுவையும் அழைத்து கொண்டு வரும்படி கட்டளையிட்டான். அவர்கள் அந்த புருஷரை ராஜாவின் சமூகத்தில் கொண்டு வந்து விட்டபோது நேபுகாத்நேச்சார் அவர்களை நோக்கி, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களே, நீங்கள் என் தேவர்களுக்கு ஆராதனை செய்யாமலும் நான் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ளாமலும் இருந்தது மெய்தானா? இப்போதும் எக்காளம், நாகசுரம், கின்னரம், வீணை, சுரமண்டலம், தம்புரு முதலான சகலவித கீத வாத்தியங்களின் சத்தத்தையும் நீங்கள் கேட்கும்போது தாழ விழுந்து நான் பண்ணி வைத்த சிலையை பணிந்து கொள்ள ஆயத்தமாயிருந்தால் நல்லது. பணிந்து கொள்ளாதீர்களே ஆகில் அந்நேரமே எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே போடப்படுவீர்கள். உங்களை என் கைக்கு தப்புவிக்கப் போகிற தேவன் யார் என்றான். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் ராஜாவை நோக்கி, நேபுகாத்நேச்சாரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியமில்லை. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதுமில்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ளுவதுமில்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்கள்.
இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு புற ஜாதியோட தேசத்துல யூதர்களாகிய சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ நிற்கிறார்கள். அந்த ராஜா தன்னைத்தான் கடவுள் என்று சொல்லுகிறவர். அவருடைய சிலையை வைத்து அதை வணங்க வழிபடச் சொல்லுகிறார். அது வணங்காதவர்களுக்கு தண்டனை. அந்த மியூசிக், அந்த இசை சத்தம் எப்பெல்லாம் கேட்குமோ அப்பொழுதெல்லாம் மக்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் தாழ்ந்து அந்த சிலையை என்ன செய்யணும்? வணங்கணும். இது ராஜாவின் கட்டளை.
இந்த யூதர்களாகிய சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை பிடிக்காதவர்கள் ராஜா கிட்ட வந்து சொல்றாங்க. ராஜாவுக்கு கோபம் வருது. அவர்களை கூட்டி வர சொல்லுகிறார். இப்பொழுது அந்த இசை என்ன செய்யும்? இசைக்கப்படும். நீங்க உடனே அந்த பொற்சிலையை என்ன செய்யணும்? வணங்கணும். நீங்க அப்படி வணங்கவில்லை என்றால், அந்த வசனம் ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, உங்களை என் கைக்கு தப்புவிக்க போகிற தேவன் யார்? இப்ப தன்னைத்தான் கடவுள் என்று சொல்லுகிற ராஜா. ஏன்னா அந்த காலத்துல அவர் உலகத்திலேயே ஒரு பெரிய ஒரு அதிகாரத்தில் அந்த ராஜா இருந்தார். அவருக்கு கீழே அத்தனை நாடுகள். அந்த பதவியானது அவருக்கு தன்னை கடவுள் என்று நினைக்கக்கூடிய அந்த எண்ணத்தை அவருக்கு என்ன செய்து கொடுக்குது. உங்களோட உயிர் என் கையில தான் இருக்கு, என் கைக்கு உங்களை தப்புவிக்க போகிற தேவன் யார்? இதை கேட்ட உடனே இந்த மூன்று பேரும் சொல்றாங்க, உங்களுடைய கைக்கும் சரி, அந்த எரிகிற அக்னி சூளைக்கும் சரி, தப்புவிக்க எங்கள் தேவன் எப்படி இருக்கிறார்? வல்லவராய் இருக்கிறார். அப்படியே தப்புவிக்காமல் போனாலும் நாங்க என்ன செய்ய போறதில்ல? வணங்க போறது இல்லை. அவங்களுடைய திடமான இருதயம், இதுக்கு இன்னொரு பேரு விசுவாசம். அந்த இருதயம் அவங்களுக்கு என்ன செய்யல? கலங்கல. அந்த எரிகிற அக்னி சூளையை பார்த்து, அந்த மரணத்தை பார்த்து, இது எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை. நம்ம இதை ஒரு கதையாக பார்க்கிறோம். நீங்க அந்த சம்பவத்துக்குள்ள நின்னு போய் பாருங்க. அவங்க நின்ற இடத்துல நீங்கள் நின்று கொண்டு பாருங்கள். நம்ம முன்னாடி எரிகிற அக்னி சூளை, தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம் செய்ய சொல்லப்படுகிறது. அப்படி இல்லை என்றால் மரணம். இருதயம் கலங்குமா கலங்காதா? நிச்சயமா கலங்கும். அந்த சூழ்நிலைய உங்க கற்பனையில தியானிச்சு பாருங்க. ஆனா இந்த மூன்று இளைஞர்களும் அவங்க இருதயத்தை என்ன செய்ய விடல? கலங்க விடல. எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலைய ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நாம இன்னும் இந்த மாதிரி சூழ்நிலைக்குள்ள என்ன செய்யல? போகல. இதை விட சின்ன பிரச்சனைகள்ல தான் நாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? நின்று கொண்டிருக்கிறோம். அவர் உம்முடைய கைக்கும் எரிகிற அக்னி சூளைக்கும் எங்களை தப்பு வைக்கிறதுக்கு எப்படி இருக்கிறாரு? வல்லவராயிருக்கிறார். அப்படியே தப்பு வைக்காமல் போனாலும் நாங்க என்ன செய்ய போறதில்ல? வணங்க போறதில்ல. அந்த திடம் என்ன நடந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய பலத்தை அவங்களுக்கு என்ன செய்து கொடுக்குது. அவங்கள அதுல வெற்றியும் பெற வைக்குது. தன்னோட வெற்றிக்காக அவங்க அதை சொல்லல. அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு அவங்க என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க? சொல்லியிருக்க மாட்டாங்க. தேவனுடைய நாமம் மகிமைப்படுகிறதற்கு அவங்க எதற்கும் துணிந்து நின்றார்கள். அந்த கலங்காத ஒரு இருதயம். அங்க என்ன நடந்தது தெரியுமா? ஏற்கனவே சொன்னதை விட அந்த அக்னி சூளை ஏழு மடங்கு சூடாக்கப்பட்டுதான். எத்தனை மடங்கு? ஏழு மடங்கு. இந்த மூன்று பேரோட கை கால்களை கட்டி, ஏன்னா தீக்குள்ள போடும்போது அவங்க ஓடி வெளியில என்ன செய்யக்கூடாது?
வந்துடக்கூடாது. கை கால்களை கட்டி கொண்டு போய் அக்னி சூளையின் நடுவிலே போடப்பட்டார்கள். அப்படின்னா தூக்கி என்ன செய்யறாங்க? போடுறாங்க, கீழே விழுறாங்க அவங்க. அதை போட்டவர்கள் பாதுகாப்பாக உடை அணிந்து தலைப்பாகை எல்லாம் அணிந்துதான் உள்ள போறாங்க. போட்டவர்கள் என்ன செஞ்சுட்டாங்களா? அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, இருபத்தி ரெண்டாவது வசனம்.
ராஜாவின் கட்டளை கடுமையாயிருந்தபடியினாலும் சூளை மிகவும் சூடாக்கப்பட்டிருந்தபடியினாலும் அக்கினி ஜுவாலையானது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை தூக்கி கொண்டு போன புருஷரை கொன்று போட்டது.
அதை தூக்கி கொண்டு போனவங்க என்ன செஞ்சுட்டாங்களா? இறந்து போயிட்டாங்க. அங்க என்ன நடக்குது பாருங்க, இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து.
அப்பொழுது ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் பிரமித்து தீவிரமாய் எழுந்திருந்து தன் மந்திரிமார்களை நோக்கி, மூன்று புருஷரை அல்லவோ கட்டுண்டவர்களாய் அக்கினியிலே போடுவித்தோம் என்றான். அவர்கள் ராஜாவுக்கு பிரதியுத்தரமாக, ஆம் ராஜாவே என்றார்கள். அதற்கு அவன், இதோ நாலு பேர் விடுதலையாய் அக்கினியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன்.
அவங்கள எப்படி கொண்டு போய் உள்ள போட்டாங்களா? கட்டி போட்டார்கள் அப்படின்னு இருக்கு. ஆனா இந்த வசனத்துல அவங்க என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்களா? உலாவி கொண்டிருக்கிறார்கள். எது அவங்களுக்கு மரணமாக நின்றதோ அது அவர்களுடைய தீமையை கட்டவிழ்க்கிறதாக மாறுகிறது. நான் சொல்றது புரியுதா? இந்த எரிகிற அக்னி சூளை அவங்களுக்கு மரணத்தை கொடுப்பதற்காக உண்டாக்கப்பட்டது, தீமையாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனா அந்த தீமை அவர்களுக்கு தீமை செய்யவில்லை. அவர்கள் கையை கட்டி இருந்த கட்டுகளை மட்டும் அது அறுக்குது, அவர்களுக்கு நன்மை செய்கிறது. நம்ம தேவனுடைய வல்லமை எப்பேற்பட்ட வல்லமை! உங்க சூழலை பார்த்து நீங்க பயந்துகிட்டு இருக்கிறீங்க, அது உங்களை மேற்கொண்டு விடும், நான் தோத்து போய் விடுவேன், நான் ஏமாந்துட்டேன், நான் இழந்துட்டேன், என் கையில ஒன்றுமே இல்லைன்னு நினைக்கிறீங்க. இல்லை, அது உங்களுக்கு நன்மையாக மாற்றுவதற்கு தேவன் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இங்க அதுதான் நடக்குது. போடப்பட்டாங்களா, ஆனா எழுந்தவங்க என்ன செய்யறாங்க? உலாவுகிறார்கள். மூன்று பேர் இல்ல, எத்தனை பேரா? நான்கு பேர். தனியா இருக்கிறோம் நீங்க நினைக்கிறீங்க. எப்படிப்பட்ட அக்கினியின் நடுவுல நீங்க இருந்தாலும் அவர் உங்களை தனியே விடுவது இல்லை. அதற்கு நடுவில் மத்தியில் அவர் உங்களுக்குள் இருக்கிறார். இந்த மூன்று பேரோட கூட தான் அவர் உலாவுகிறார். இன்றைக்கு புதிய உடன்படிக்கையில் நம்ம கூட இல்ல, நமக்குள் இருக்கிறார். நம்ம தனியா அவர் விடல.
இதை நீங்க அறிந்து கொண்டு இதை நீங்க விசுவாசிச்சீங்க அப்படின்னு சொன்னா உங்க சூழ்நிலைகள்ல உங்களுக்கு என்ன வராது? கலக்கம் வராது, பயம் வராது. எந்த பிரச்சனை அவங்களுக்கு மரணமாக கொடுக்கப்பட்டதோ அந்த பிரச்சனை தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாக அங்கு மாற்றப்படுகிறது. எல்லாருடைய கண்களும் தேவனுடைய மகிமையை, மகத்துவத்தை பார்க்கிறது. அதனாலதான் அவருடைய வார்த்தை சொல்லுது, உங்களுடைய இருதயம் கலங்காதிருப்பதாக. உங்க இருதயத்தை கலங்க விடாதீர்கள். ஏனென்றால் திருடன் சாத்தான் அதை திருடுகிற விதமாக, உங்களை அழித்து விடுகிற விதமாக அவன் கொண்டு வரலாம். அது மரணத்தின் வடிவில வரலாம், அழிவின் வடிவில வரலாம், நம்பிக்கை துரோகங்கிற வடிவில் அது வரலாம். ஆனா அது உங்களை மேற்கொள்ள முடியாது. நீங்க உங்க இருதயத்தை கர்த்தருக்குள் திடப்படுத்தும் பொழுது, அவருக்குள் நீங்கள் பலம் கொள்ளும் பொழுது, அது உள்ள கட்டி போடப்பட்டவர்களாக இல்ல, அதன் மேல் நடப்பவர்களாக அவர் நம்மை மாற்றுகிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.